இப்படி நடக்கிற? இங்க வா, இங்க வா, இங்க வா. அம்மா கையில் என்ன இருக்கு சொல்லு. அம்மா கையில் என்ன இருக்கு? ம், சாக் பீஸ் இருக்கு. எழுது எழுது, ஆ ஆ, எழுது. அங்கே போய் அங்கே போய் எழுது, அங்கே போய் எழுது, அங்கே போய் எழுது, செவுத்துல போய் எழுது. போ, கீழே வந்து போயிடு. எழுதுமா, சொல்லிட்டே எழுதா. ஆ ஆ, நான் ஒன்று சொன்னேன், நீ சொல்ல. ஆ ஆ ஆ, இங்கே வா, அந்த மூலைக்கு போகாதீங்க, வா. இந்தா இந்தா, இங்கே எழுதுங்க. அம்மா கையில் என்ன இருக்கு பாரு, வா. ஐயோ ஐயோ, சாக் பீஸ் ஏன் தூக்கி போடுற? அம்மா கையில் கொடு, அம்மா கையில் கொடு. Thank you. ஏன் கோவமாகற? இங்கே பாரு, இங்கே பாரு, ஏன் கோவமாகற? சாக் பீஸ் நீ ஏன் தூக்கி போட்ட? நீ தான் போய் எடுக்கணும். போ. சாக் பீஸ் எடு, கீழே இருக்கிற சாக் பீஸ் எடு, வா. எடுத்து அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடு. எந்த பொருள் தூக்கி தான் போடணுமா நீ? எங்கே பாரா, தூக்கி போடக்கூடாது, கையில் கொடுக்கணும். கையில் கொடு. இந்தா, அம்மா கையில் கொடு. ஏய், கையில் கொடுக்கணும். இப்போ அம்மா எப்படி கொடுக்கணும் அதே மாதிரி கொடு. ஆ, very good, bye. Okay.